அழக்கூடாது. It's time three fifty. So மொட்டை அடித்து முடிச்சாச்சு. ஸோ கோயிலுக்குள்ள கோயிலில் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு மேலே போக வேண்டியதான். மேலே சாமிக்கு போக வேண்டியது. மொட்டை பார்க்குறீங்களா? இந்த ஒரு தேர் பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ ஜனம், நிறைய பேர் இருக்காங்க.
இங்கே இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மயிலம் முருகர் கோயிலில் நடக்கிற அந்த பங்குனி உத்திர திருவிழா தேர் பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் நைட்லேருந்து. ஒரு வேளை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சி போக முடியாமல் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன். தேர், சாமி எல்லாமே வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். தேருக்கு டூ டேஸ் முன்னாடியே நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு காலையில் தான் வர முடியும் என்னால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் முன்னாடியே கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கேருந்து தான் ரெடியாகி கிளம்பி போனேன். இந்த பொட்டு என்னோடய குட்டி பொட்டு தொலைச்சிட்டான் தம்பி. அதனால் நான் அம்மா பொட்டு வச்சு பார்த்தேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப பெருசாக இருந்தது. அப்புறம் போயிட்டு ஒரு பென் மார்க்கர் இருந்தது, சரி அதை வச்சு மேனேஜ் பண்ணலான்னு குட்டியாக வச்சேன். அப்புறம் ஒழுங்காக வரல, திரும்ப அழைச்சிட்டு அப்புறம் குட்டியாக வச்சேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதோடையே கிளம்பி போயாச்சு.
ஸோ நம்ம வந்து ரெடி ஆயாச்சு. நம்ம இல்லை, நான். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு இன்னைக்கு ஃபுல்லாக இல்லை, இந்த வீடியோ ஃபுல்லாக நான் வந்து என்னுடைய குச்சம் வெக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டு வீடியோ ஃபுல்லாக நான் வந்து பேச போகிறேன். தைரியமாக எல் பப்ளிக்கில் கூட பேச போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி. ஸோ நாங்கள்லாம் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் தான் போகிறோம், அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கவர் பண்ண முடியாது. போயிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து போட்டுறேன். ஓகே பாய். இவர் தான் மொட்டை பையன், மொட்டை மேன். பாய் கண்ணா, பாய். முடிக்கு பாய் பாய் சொல்ல.
குழந்தைகளையும் சர்வ ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளவும். யாரிடமும் நம்பி தங்களது உடைமைகளை ஒப்படைக்காதீர்கள்.
இந்த சும்மா
சந்தேகப்படும்படியான நபர்கள் தெரிந்தால்
ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் Challenge பண்ண மாதிரி பேசினேன். பட் அங்கே வந்து சாமி பாட்டு ஓடுனதுனால இப்போ நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ போயிட்டு லேண்ட் ஆகிட்டோம். வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா பெரியப்பா வந்து மொட்டை அடிக்கிறேன்னு சொன்னார். ஸோ அவர் வந்து அனுப்பிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலசித்தர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத.
ஸோ மயிலம் வந்து லேண்ட் ஆயாச்சு. இப்போ நாங்கள் ரெகுலராக எங்கே தங்குவோமோ அங்கே போயிட்டுருக்கோம். என் மூஞ்சே தெரில, ஆ இப்படி திரும்பினா தெரியும். ஸோ போயிட்டுருக்காங்களா மம்மி, தங்கச்சி. இது வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எல்லா வருஷமும் நாங்கள் இந்த கோயிலுக்கு வருவோம். இந்த இயர் வந்து தம்பிக்கு வந்து மொட்டை போட போகிறோம். பூபு கண்ணாவோட முதல் மொட்டை முதல் மொட்டை வந்து ஆ முதல் முடி வந்து முருகருக்கு தான் கொடுக்க போகிறோம். இல்லைம்மா? ஏம்மா சந்தோஷமா உனக்கு?
உனக்கு தானே முருகர் ரொம்ப பிடிக்கும். மம்மி நினைக்குது பைத்தியம் மாதிரி உளறின்னு வரேன், தனியா பேசின்னு வரேன். இது எங்க தாத்தா இவரு, அது எங்க மம்மி, அது பாட்டி, அது சித்தி, இது என் பையன். வந்து லேண்ட் ஆயாச்சு. அப்புறம் இதோட காலையில தான் ஆ சாப்பிட்டேன்.
என்ன வண்டி ஒழுங்கா போய் வீட்டுக்கா
இப்போ எங்க தாத்தா சாப்பிட்றாரு. என்ன பேசுறதுனே தெரியல.
சோத்த கலக்கு தெரியல. எப்பா சாமி எனக்கு.
ஸோ வந்ததும் நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற இடத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கோயிலுக்கு மேலே ஏறி வருவேன். ஒரு ஒருத்தங்களாம் வந்து போயிட்டு சாமி பார்த்துட்டு வருவாங்க. ஸோ நான் எனக்கு கூட கம்பெனிக்காக தங்கச்சி கூப்பிட்டு வந்திருந்தேன் சாமி கும்பிட்றதுக்காக. அதாவது நாளைக்கு காலையில் தேருனா இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே ஒரு ஒரு ஃபங்க்ஷனாக நடந்துகிட்டே இருக்கும். ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் நடக்கும். அதாவது பூஜை ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போது நான் நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா திருக்கல்யாணம் நடந்தது. ஸோ குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் போயிட்டு சாமியை கவர் பண்ண முடியல. பட் கல்யாணத்தில் நானும் கலந்துக்கிட்டேன். ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. அதுவும் போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் அதெல்லாம் விட இந்த இயர் வந்து ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப நிறைய பேர் இருந்தாங்க. நான் காமிக்கிறேனே, வீடியோ முழுசாக பாருங்களேன் தெரியும். இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து தங்கி முருகரை பார்ப்பாங்க. அது எதுனாலும் எனக்கு தெரியல, நான் வேணால் கேட்டு சொல்கிறேன் எங்கள் அம்மாட்ட. இந்த மாதிரி வந்துட்டு கோயில் ஃபுல்லாக இருக்க இடம் இருக்குல்ல, அந்த கோயில் சுற்றி வர இடம், அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து படுத்துக்குவாங்க. போர்வை துண்டு அதெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு அன்னைக்கு நைட்டு அங்கே தங்கிட்டு காலையில் அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு தேர் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போவாங்க. அதுதான் வழக்கம். எப்போ எல்லா வருஷமும் இப்படி தான் நடக்கும். ஸோ அதே மாதிரி தான் நாங்களுமே எங்கள் ஃபேமிலி எல்லாருமே முன்னாடி நாளே கிளம்பி போயிட்டு நாங்கள் எப்பயுமே தங்குற இடம் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இடம் இருக்கும். அங்கே போயிட்டு நாங்கள் அது மாதிரி பெட்ஷீட்லாம் போட்டு அன்றைக்கி ஒரு நைட் அங்கே தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு வருவோம்.
தேர் தெரியுதா? அந்த கூட்டத்துல என்னால போக முடியல, நான் வந்து வீடியோ
அது ரெகுலராக நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து சாமி தேர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து வெல் உள்ள கோயிலுக்குள்ளே இருக்குது. கோயிலுக்கு வெளியே வந்து இப்போது இதை ரெடி பண்ணி இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு வெளியே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க தேர் ஊர்வலமாக.
இன்னும் இவரும் வீடியோ எடுத்துன்னு போறாரு. யூடியூப் சேனல் வச்சிருப்பாரோ?
இருக்கலாம்.
எந்த கடையில பார்த்துட்டு வந்தோம் நம்ம? இருபது ரூபா.
அது இருபது ரூபா போட்டிருப்பாங்க அதான் வேணாம்.
இங்க தானே சூப்பு பார்த்தோம்.
இங்க இல்லக்கா, முன்னாடி அங்க.
பொம்மை வாங்க போறோம்.
வாட்ச் வாட்ச் வாங்கிக்கோ. ஹாய் ஆரிஷ், வாட்ச் உனக்காக வேணுமா உனக்கு?
மினி இட்லி, மினி இட்லி தட்டெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு தனி ஃபீல் தெரியுமா சுப்பு? ஜாலியா இருக்குல்ல? It's okay.
ஆ
கைக்கு போறான். ஆ தெரியுதா? ஆ தெரியுது. ஆஃப் பண்ணிக்க.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கீழே வந்ததும் தாத்தா பாட்டி வந்துட்டாங்க. உங்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்லணுன்னா என்னோட மாமனார் மாமியார். அப்புறம் அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே திரும்ப கடத்தெருவுக்கு வந்தாச்சு. கடத்தெருவை வேடிக்கை பார்க்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இது வந்து நாங்கள் இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க கடத்தெருவு. இதை தவிர இன்னும் ஏகப்பட்ட கடத்தெருவு இருக்குது. நாங்கள் கிட்டவே இருக்கிறதுனால நாங்கள் ஓடி ஓடி சும்மா சும்மா போயிட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம். சின்ன வயசுலலாம் அம்மா கூப்பிட்டு வரும்போது இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு சொல்லி நிறைய அடம் பிடிப்பேன். ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு பொம்மை கூட வாங்கி தர மாட்டாங்க எங்கள் அம்மா. நான் போகும்போது வாங்கி தரேன் போகும்போது வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றிட்டுன்னு போவாங்க. இந்த மாதிரி நீங்களும் திருவிழாக்கெல்லாம் போனால் இதை அனுபவிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
மார்னிங் டூ ஃபிஃப்டி ஆகுது. இப்போதான் எந்த தூக்கி எந்த எழுப்பி மொட்டை அடிக்கிட்டுன்னு போறாங்க.
விபூதிலாம் எப்படி அலைஞ்சு கிடக்குது என் மூஞ்சில. எனக்கு சிலிர்லாம் விட்டு தூங்குனல்ல.
ஜம்முன்னு இருக்கு மேலத்துக்கு வந்து.
ஆ, உனக்கு என்ன பிரச்சனை?
நான்லாம் தூக்கத்தை விட்டு வந்துட்டேன்னா.
I love you, Mommy.
So இந்த மாதிரி தான் நைட்டு ஃபுல்லாக ஏதாச்சும் ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து அலகு குத்துறவங்க, காவடி எடுக்கிறவங்க எல்லாருமே இப்போது மார்னிங் த்ரீ ஓ கிளாக் ஆகுது. இப்போ வந்து எடுத்து எடுத்துகிட்டு கோயிலுக்கு உள்ளே போயிட்டுருக்காங்க. மொட்டை அடிக்கிறது வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ஸோ முன்னாடியே மொட்டை அடிச்சுட்டு உள்ளே வந்துடுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து காலையில் தான் வந்தாங்கன்றதுனால நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து இப்போ திரும்ப அகெயின் என்ட்ரன்ஸ்க்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு ரிட்டர்ன் வர போகிறோம்.
நீங்க மேல நின்று அவங்களுக்காக காத்துட்டு இருக்க இடம் எதுவும் கிடையாது. ஒண்ணு இறங்கி உள்ள போயிட்டு கொண்டு போங்க. சாமி கும்பிட போற வழியில நின்றுட்டு இடம் கொடுத்துருக்காங்க. எடுங்க, கிளம்புங்க. உங்களுக்கு தான் வெள்ளை சட்டை.
ம். ம். உன் ஃபோன் அழக்கூடாது. It's time three fifty. So மொட்டை அடிச்சு முடிச்சாச்சு. கோயிலுக்குள்ள கோயிலில் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு மேலே போக வேண்டியதான். மேலே சாமி போக வேண்டியது. மொட்டை பார்க்குறீங்களா? அம்மா பாரு. Time is five thirty five ஆகுது. இப்போ தேர் வந்துடும். தேர் சா தேர் வந்து சாமி கும்பிட்டு தேர் வடம் பிடிப்பாங்க. வடம் பிடிக்கிறதுனா அது தொட்டு சாமி கும்பிடுவாங்க. அது கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. மொட்டையும் போட்டாச்சு. மொட்டை பஸ் தூங்குறாரு. நல்லா இருக்கா? அவ்வளோ நல்லா இல்லை. இது வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்தான். அவனுக்கு சும்மா நான் போட்டு பார்த்தேன்.
இந்த ஒரு தேர் பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ ஜனம், நிறைய பேர் இருக்காங்க. வாங்க போயிடலாம்.
இது வந்து விநாயகர் தேர், அதுக்கப்புறம் தான் முருகர் தேர் வரும். இது ஃபர்ஸ்ட் விநாயகர் தேர் தான் வரும்.
கட் பண்ண கிட்ட வந்த மாதிரி எடுக்கலாமா? கட் பண்ண கிட்ட பாரு முருகா, பாரு முருகா.